காந்தி குடும்பத்தினருக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர் பச்சோரி. காங்கிரஸ் கட்சியில் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கும் குழுவில் உள்ள நபராக இருந்தவர். மத்திய பிரதேச மாநில காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தபோது சில முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளார். அம்மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவராகவும் இருந்துள்ளார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பாதுகாப்புத்துறையின் இணை மந்திரியாக இருந்துள்ளார். மேலும் இவர் நான்கு முறை மாநிலங்களவை எம்பியாக தேர்வானார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடன் முன்னாள் எம்பி கஜேந்திர சிங் ராஜோகேதி, முன்னாள் எம்எல்ஏக்கள் சஞ்சய் சுக்லா, அர்ஜுன் பாலியா, விஷால் பட்டேல் மற்றும் பலர் இன்று பாஜகவில் இணைந்தனர். முன்னாள் எம்பி ராஜகதி பழங்குடியினர் முக்கிய தலைவர் ஆவார். இவர் தார் தொகுதியிலிருந்து காங்கிரஸ் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டவர். இவர் காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆனவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் மக்கள் நீதி மய்யம் மற்றும் திமுக இடையே தொகுதி பங்கீடு தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள மாநிலங்களவை பதவிக்கான தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிடப் போவதில்லை என்றும் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம் என்று அக்கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கமல்ஹாசனின் அரசியல் சாயம் வெளுத்துவிட்டதாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது கூட மக்களால் அணுக முடியாத நபராகத்தான் கமலஹாசன் இருந்தார். அதற்கான சரியான பதிலை கோவை தெற்கு தொகுதி மக்கள் அளித்தார்கள். இப்போது தேர்தலில் போட்டியிடும் மனநிலையிலிருந்து அவர் ஒருவேளை மாறி இருக்கலாம். அவர் தேர்தலில் போட்டியிடாதது எங்களுக்கும் ஏமாற்றம்தான். தமிழ்நாட்டில் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த கமல்ஹாசன் எந்த கட்சியை அவர் விமர்சித்தாரோ அந்த கட்சியுடனேயே கூட்டணி அமைத்துள்ளார். எப்படியாவது ஒரு எம்பி ஆகிவிட மாட்டோமா என்ற எண்ணத்தில் கூட அவர் மாநிலங்களவை எம்பி பதவிக்காக உடன்பட்டிருக்கலாம். ஆனால் வேட்பாளராக நின்று மக்களிடம் பேச முடியாத அவர் பிரச்சாரத்திற்கு வந்து என்ன செய்ய போகிறார்? தனது அரசியல் ஆசைக்காக மாநிலங்களவை எம்பி பதவிக்கான இடத்தை எடுத்துக் கொள்கிறார். அவர் ஒரு நட்சத்திர பேச்சாளர் என்பதற்காக அது அவருக்கு கொடுக்கப்படுகிறது. கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த பிறகு கூட அவர் இங்கு வந்து மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கலாம், இங்கிருக்கும் பிரச்சனைகள் குறித்து பேசியிருக்கலாம். ஆனால் அதை அவர் செய்யவில்லை. தற்போது கமல்ஹாசனின் அரசியல் சாயம் வெளுத்து விட்டது என கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, பாமக, தேமுதிக, அமமுக உட்பட பல்வேறு கட்சிகள் தேர்தல் கூட்டணி தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு தொடர்பான காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனை மேற்கொண்டனர். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், மேலிட பொறுப்பாளர் அஜோய் குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனை மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர்கள் ஆலோசனை நடத்தினர். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகள், புதுச்சேரியில் ஒன்று தொகுதி என பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இடையே தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தானது. போதைப்பொருள் கடத்தல் மன்னர் ஜாபர் சாதிக் கைது குறித்து டெல்லி என்சிபி அதிகாரி ஞானேஸ்வர சிங் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, டெல்லி, தமிழகம், இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியாவுக்கு போதைப் பொருட்களை ஜாபர் சாதிக் கடத்தியுள்ளார். கடந்த பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி போதைப் பொருள் வழக்கில் கைதான மூன்று பேரின் தகவலை அடுத்து ஜாபர் மீது நடவடிக்கை எடுத்துள்ளோம். போதைப் பொருள் கடத்தல் மூலம் கிடைத்த பணத்தை சினிமா, ரியல் எஸ்டேட், கட்டுமான துறைகளில் ஜாபர் சாதிக் முதலீடு செய்துள்ளார். ஜாபர் சாதிக்கிற்கு முக்கிய பிரமுகர்களுடன் தொடர்பு இருக்கிறது. இதுவரை மூன்று ஆண்டுகளில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ சூடோபெட்ரின் எனும் போதைப் பொருட்களை ஜாபர் கடத்தியுள்ளார். போதைப் பொருள் கடத்தலில் ஈட்டிய பணத்தை வைத்து மங்கை என்ற படத்தை தயாரித்துள்ளார். உணவுப் பொருள் ஏற்றுமதி என்ற பெயரில் போதைப் பொருட்களை பல்வேறு நாடுகளுக்கு கடத்தியுள்ளார். அரசியல் கட்சிகளுக்கு போதைப் பொருள் கடத்தல் மூலம் ஈட்டிய பணத்தை ஜாபர் வழங்கியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது என கூறினார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பதிவில், இந்திய ஒன்றியத்திலேயே முதன்முறையாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடங்கிய மகளிர் சுய உதவிக்குழுவில் இணைந்து கிராமப்புற மகளிரின பொருளாதார மேம்பாட்டுக்காக தன்னையே அர்ப்பணித்த மதுரை சின்னப்பிள்ளை அவர்களுக்கு வீடு வழங்கப்படும் என்று சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றிய அரசு தரப்பில் வாக்குறுதி தரப்பட்டது. இதையறிந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சின்னப்பிள்ளை அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் புதிய வீடும் முன்னூற்றி எண்பது சதுர அடி நிலத்திற்கான பட்டாவும் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார்கள். மகளிர் மேம்பாடு எனும் கலைஞர் அவர்களின் கனவை நனவாக்க உழைத்த சின்னப்பிள்ளைக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கிடைக்க உள்ளதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். அவருக்கு என் அன்பும் வாழ்த்தும் என தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே பாஜக சார்பில் வளர்ச்சியடைந்த பாரதம் மோடியின் உத்தரவாதம் என்ற தலைப்பில் மோடி அரசின் பொதுமக்களின் கருத்து கேட்பு மனுக்கள் பெறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் முதல் மனுவை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், போதைப் பொருளை கடத்தியதாக ஜாபர் சாதிக் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜாபர் சாதிக்கிற்கும் உதயநிதி ஸ்டாலின், கிருத்திகா உதயநிதி ஆகியோருக்கு என்ன தொடர்பு என்பதை விசாரிக்க வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பல ஆண்டுகாலம் கட்சி நடத்திய போது திமுகவில் அயலக அணி என்ற அணி கிடையாது. அப்படி இருக்கும்போது தற்போது அயலக அணி உருவாக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? திமுக இந்தியாவை தாண்டி வெளிநாட்டில் போட்டியிடப் போகிறதா? போதைப் பொருளை கடத்துவதற்காகவே அயலக அணி என்ற ஒரு அணியை உருவாக்கி அதன் மூலம் பணம் சம்பாதித்து திமுக தேர்தலை சந்திக்கிறது. திமுக என்பது மாநில சுயாட்சியையும் மாநில கொள்கையையும் பேசும் ஒரு கட்சி. அப்படிப்பட்ட மாநில கட்சிக்கு அயலக அணி எதற்கு என கேள்வி எழுப்பியுள்ளார். பெண் ஐ பி எஸ் அதிகாரிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த வழக்கில் மூன்று ஆண்டு சிறை தண்டனை பெற்ற முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தலைமறைவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பெண் எஸ்பி ஒருவருக்கு காரில் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பெண் எஸ்பி புகார் தொடர்பான வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அளித்த தீர்ப்பில் ராஜேஷ் தாஸ் குற்றவாளி, அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார். அவரை சரணடைய உத்தரவிடப்பட்டது. ஆனால் சரணடைய அவகாசம் கோரி ராஜேஷ் தாஸ் செய்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்நிலையில் ராஜேஷ் தாஸ் தலைமறைவாகி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரை கைது செய்ய போலீசார் அவரது வீட்டிற்கு சென்றபோது அவர் தலைமறைவானது தெரிய வந்ததாக கூறப்படுகிறது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.